ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் Nalini's Dream World. நான் நளினி ரமேஷ்குமார். எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் எதை பற்றியான வீடியோ பார்க்க போகிறோம்னா, தீபாவளி மணி சேவிங்ஸ் வீடியோ நாம் போட்டிருந்தோம். ஸோ அதனால் தீபாவளி மணி சேவிங்ஸில் எவ்வளோ அமௌண்ட்ஸ் நம்மளால் டார்கெட் பண்ண முடிஞ்சது, அதில் நாம் என்ன பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஆளுங்கிற பட்டன் வரும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்மகிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்குதுங்க கவுண்ட் பண்ணலாம். இப்போ ஐம்பது ரூபாயில் வந்து மூணு நோட்டுங்க. இப்போ நூறுரூபாயில் வந்து கவுண்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ அது வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு நோட்டு வந்து இருக்குது. அதில் ஆயிரத்தி முந்நூறுரூபா. இப்போ இரநூறுபாயில் பார்த்திங்கன்னா மூணு நோட்டு அறநூறுபா. இப்போ ஐநூறுரூபாயில் பார்த்திங்கன்னா இருபது நோட்டு பத்தாயிரரூபா இருக்குது நம்மக்கிட்ட. இப்போ மொத்தம் டோட்டல்னு பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா இருக்குதுங்க. இப்போ எப்படி நம்மகிட்ட எல்லாமே ஃபுல்லாக ஃபைவ் ஹண்ட்ரட் நோட்டாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஒரு சின்ன பாக்ஸில் தான் நான் வந்து க அமௌண்ட் எடுத்து வச்சுட்டு வந்தேன். இப்போ நான் ம மந்த்லி சேலரி வாங்கினோடனே என்கிட்ட இருக்கிற சேஞ்செல்லாம் தூக்கி போட்டு அந்த ஐநூறுரூபாயை நான் அப்படியே எடுத்துக்கிட்டேன். இப்போ அதனால தான் இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு பல்காக வந்து ஐநூறுரூவா இருக்குது. இல்லைன்னா கடையில் கொடுத்து தான் நம்ம மாற்றிருக்கணும். ஏன்னா தீபாவளிங்கிறனால நமக்கு சேஞ்ச் வேணுங்கிறனால நான் வீட்டு செலவுக்காக அதை எடுத்துக்கிட்டேன் சேஞ்செல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த அமௌண்ட்டுக்கு வந்து நான் வந்து ஒரு கிராம் கோல்டு காயின் தான் வாங்கலான்ட்டு இருந்தேன். ஆனால் திடீர்னு எதிர்பாராத ஒரு செலவு என்னென்னா, யூஸ் பண்ணிட்டு இருந்த மொபைல் phone வந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிருச்சு. என்ன ரீசன்னே தெரியல. நல்லா ஹையாக பயங்கர ஹீட் ஆகி அப்படியே ஆஃப் ஆனது தாங்க. சரி அதே ரெடி பண்ணி வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதுக்கு என்னாச்சு, பேட்ரி சேஞ்ச் பண்ணுங்கிறாங்க, மதர் போர்டு போயிருச்சு, அதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி செவன் தௌசண்ட் வரும் அப்படின்னாங்க. அந்த செவன் தௌசண்ட்க்கு நம்ம புது ஃபோனே வாங்கிடலான்னு சொல்லி நாங்கள் எங்கள் பசங்களோட போய் நானும் எங்கள் வீட்லேயும் ஒரு phone போய் பார்த்தேங்க. அதுவே நம்ம பட்ஜெட்டுக்குள்ளேயே கிடச்சிருச்சு தான் எனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸிங். சரி நம்ம வந்து செவன் தௌசண்ட்குள்ளே பார்க்கலான்ட்டு போனேன். ஆனால் வந்து ஓப்போ phone வந்து எனக்கு டென் தௌசண்ட் கிடச்சிச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கலர் மாதிரி இருக்கும். ஆனால் வந்து இது வந்து டார்க் ப்ளூ, நேவி ப்ளூ கலருங்க. இதில் வந்து ஒயிட் இருந்துச்சு. ஒயிட் பார்த்திங்கன்னா சீக்கிரம் நம்ம வந்து டிரான்ஸ்பரண்ட் கலர் பேக் இது கேஸ் போட்டோம்னா அப்படி இப்போ நல்லாவே தெரியும், சீக்கிரம் அழுக்காக இருங்கனால சரி பிளாக்கே இருக்கட்டும் அப்படின்னு பிளாக் கவரே எடுத்துட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த phone வந்து கூட என்ன வந்திருக்குதுன்னா, இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ இதில் வந்து இதுக்கு ஃப்ரீயாக ஒரு சார்ஜர் வந்திருக்குது. சார்ஜர் வந்து நல்லா வெயிட்டாக ஹெவியாகவே நல்லா இருக்குது, சீக்கிரமும் நமக்கு சார்ஜ் ஆயிடுது. அப்புறம் என்ன கிடச்சிச்சின்னு பார்த்தீங்கன்னா, இந்த phone வந்து இப்போ ஓப்பன் பண்ணுறோம் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள்.
இதுதாங்க நாங்கள் வாங்கின புது phone. இப்போ பழைய phone வந்து யூஸ்லெஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஃபோனுக்கு வந்து என்னென்னு கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்கன்னா, ஹெட்செட் கொடுத்தாங்க. எங்களுக்கு ஹெட்செட் வந்து நிறைய இருக்கிறனால எங்களுக்கு ஹெட்செட் வேண்டான்னு சொல்லி நாங்கள் வந்து ப்ரோ ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் பே பண்ணி இந்த வாட்ச் வந்து கிஃப்டாக வாங்கினோம். ஏன் அப்படின்னா டெம்பர் கிளாஸ் வந்து ஒட்ட மாட்டாங்களாம்மா ஃப்ரீயாக, அதுக்கு வந்து பைசா சார்ஜ் பண்ணி தான் ஆகும்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டே நீங்கள் வாங்குற போதே சொல்ல வேண்டியதானேன்னு சொல்லி எங்கள் வீட்டில் வந்து அதை கொஞ்சம் நேரம் பேசி அப்புறம் காம்ப்ரமைஸ் ஆகி இந்த வாட்சை வந்து எங்களுக்கு கிஃப்டாக கொடுத்தாங்க. நான் இந்த புது சர்ப்ரைஸுங்க, கார் வாங்கினா தான் இதெல்லாம் கிளாப் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அங்கே ஒர்க் பண்ணுற அத்தனை பேர் இந்த phone கையில் வாங்கினோன்னே பயங்கரமாக கிளாப்பா. அதை பார்த்துன்னு ஒரு பெரிய ஒரு ச நம்மளும் ஒரு அச்சீவ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. வாட்ச் வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்குது, ஸ்மார்ட் வாட்ச்சு. இப்போ எப்படி இருக்குதுன்னு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து ஓப்பன் பண்ணோம்னா இது ஒரு பிளாக் கலர் பார்த்தீங்களா, நல்லா ரவுண்டாக இருக்குது, அழகாக இருக்குது பார்க்கவே. ஆனால் என்ன, அது செயின் வந்து கொஞ்சம் லாங்காக கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது கட் பண்ணி தான் யூஸ் பண்ணணும். என் பையனுக்கு வந்து மேட்ச் ஆயிடுச்சு. தீபாவளிக்கு வந்து நம்ம புதுசாக ஒரு வாட்ச் வாங்கணுன்ட்டு இருந்தேன், ஃப்ரீயாக வாட்ச் கிடச்சிருச்சு. இப்போ என்ன ஒரு சந்தோஷம்னா, நாம் வந்து நான் சேவிங்ஸ் பண்ண காசில் வந்து நம்ம அங்கே இங்கேயும் கடன் வாங்காமல் இஎம்ஐயில் வாங்காமல் ரெடி கேஷ் கொடுத்து ஒரு பொருள் வாங்குகிறோம். இப்போ அந்த ஒரு சந்தோஷம் வந்து நமக்கு இருக்குது. இப்போ பாருங்கள், இதில் வந்து எல்லாமே இருக்குது. பிபி பார்த்துக்கலாம், ஹார்ட் பீட், நம்மளுடைய ஹார்ட் பீட் கூட பார்த்துக்கலாங்க. நடக்கிற போது எவ்வளோ ஆக்சிஜன் கூட லெவல் வந்து நம்ம இதில் பார்த்துக்கலாம். இதனால ஒரு பெஸ்ட்டாக இருக்குது. இதில் ஃபோனும் பண்ண முடியும், எல்லா ஃபீச்சர்ஸுமே இருக்குது. பரவாயில்ல, நல்ல ஒரு பெஸ்ட்டாக இருக்குது. ஒரு காம்ப்ளிமெண்ட்டாக வந்து நல்ல ஒரு கிஃப்டாக கிடச்சிக்குது, வேல்யூபுளாக தான் இருக்குதுங்க. இது எங்கே வாங்கினேன், நான் பூர்விகாவில் தான் வாங்கினேன். பார்த்தீங்களா, என் பொண்ணு கட்டியிருக்கிறா, எப்படி இருக்குது, அழகாக இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் அதே மாதிரி நீங்கள் சேவிங்ஸ் பண்ண காசில் என்ன வாங்கினீங்கன்னு சொல்லுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ டோட்டல் அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருந்துச்சு, பன்னெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா இருந்துச்சு. இப்போ இந்த ஃபோனுடைய எக்ஸ்பென்ஸுன்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நானூறுரூபா. அப்போ என்கிட்ட எவ்வளோ பேலன்ஸ் காசு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபா. இந்த ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபா நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னீங்கன்னா நானூறுரூவா வந்து ஸ்வீட் வாங்கிட்டேங்க. மிச்சம் வந்து ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. இதில் வந்து என் பசங்களுக்கு வந்து கிராக்கர்ஸ் வாங்குறதுக்கு ஆளுக்கு ஐநூறுரூவா கொடுத்துட்டேன். ஏன்னா அவங்க அப்பாவும் காசு தருவாங்க, நானும் கொடுத்து கொடுத்துட்டேன். மிச்சம் இரநூத்தம்பது ரூபாய் வந்து நெக்ஸ்ட் நம்ம தீபாவளிக்கோ சேவிங்ஸாக இருக்கட்டும்னு சொல்லி ஆரம்பத்தில் சும்மா அந்த பாக்ஸை காலி பண்ணி போடாமல் இருக்கட்டும்னு அந்த இரநூத்தம்பது ரூபாய் அதில்
பாக்ஸை வந்து எம்டியாக விடாமல் சரி பேலன்ஸ் காசு கொண்டு வந்து இரநூத்தம்பது ரூபா இருந்துச்சுங்க. அடுத்த சேவிங்ஸ் ஏதோ ஒரு ஆரம்பமாக இருக்கட்டும்னு அந்த இரநூத்தம்பது ரூபாய் அந்த பாக்ஸ்லேயே கொண்டு வந்து போட்டுட்டுங்க.
இப்போ நீங்கள் வந்து எங்களை நீங்கள் எவ்வளோ சேமித்து வச்சீங்க, அதுலேருந்து நீங்கள் என்ன வாங்குனீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா வீடியோ பார்க்குற நீங்கள் என்ன வாங்குனீங்கன்னு நானும் தெரிஞ்சுக்குவேன். நான் வாங்கின பொருள் ஒர்த்தா என்ன அப்படிங்கிறது சொல்லுங்கள்.
அப்படிங்கிறது சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனுக்கு அது ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.